வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸில் வந்து குரு பெயர்ச்சி பலன்களை வந்துட்டு mithuna rasiக்கு நம்ம பார்க்கலாம். இந்த இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி வந்து குரு பகவான் வந்துட்டு ரிஷப ராசிலேருந்து mithuna rasiக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது உங்களுடைய பன்னெண்டாவது வீட்டிலேருந்து ஒன்றாவது ஜென்மத்துக்கு வந்துட்டு குரு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே ஜோதிட உலகத்தில் வந்துட்டு குரு வந்து ஒரு முக்கியமான பிளானட்டுங்க. ஏன்னா அவர் தான் வந்துட்டு உங்களோட வீடு, வசதி, வா வாக்கு, செல்வாக்கு, குழந்தை, குடும்பம், தனம், இது எல்லாத்தையும் நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான பிளானட் வந்து பார்த்திங்கன்னா குரு. அந்த குரு உங்களுடைய ஜென்மத்துக்கு போகிறாரு. மோஸ்ட்டாக குரு வந்து அவர் இருக்கிற இடத்த விட அவருடைய பார்க்குற இடத்த வந்துட்டு மேன்மைப்படுத்த செய்வார். ஸோ உங்களுடைய லக்னத், அதை ராசியில் இருக்கிற குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிலேருந்து ஐந்தாவது இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாவது இடத்தையும், ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாவது வீட்டையும், ஒன்பதாவது பார்வையாக உங்களது ஒன்பதாவது வீட்டையும் அவர் பார்க்குறாரு. ஸோ ஐந்தாவது வீட்டை பார்க்கறதுனால என்ன பலன்கள் வரும் பார்க்கணும். இது ஐந்தாவது வீடு வந்துட்டு என்ன ரெப்ரசன்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள், உங்களுடைய பூர்வ பூர்வீகம், அது இல்லாமல் உங்களுடைய கேம்பிளிங் இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுடைய ரொமான்ஸ், லவ், எவ்ரி திங், இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிற இடம் வந்துட்டு ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கிற நற்பலன்களை வந்துட்டு குரு பகவான் மேன்மைப்படுத்த தான் செய்வார். அதனால குழந்தைகள் மூலியமாக இத்தனை நாள் குழந்தைங்க வந்துட்டு படிக்கலை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த டைமில் வந்துட்டு நல்லா படிப்பாங்க. சில பேர் வந்து குழந்தைக்காக டைம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த டைம் வந்துட்டு கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு ஹை பாசிபிலிட்டி இருக்கிற டைமை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி கேம்லிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்துட்டு இப்போ வந்து சொற்ப சொற்பமாக விளையாண்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு ப்ராஃபிட் வர டைமாக தான் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த லவ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு உங்களோட லவ்வில் வந்து சக்ஸஸ் ஆகிற பாசிபிள் அதிகமாக இருக்கிற டைமாக தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுடைய ராசியிலேருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஏழாவது வீட்டையே வந்துட்டு குரு பார்க்குறாரு. அவருடைய சொந்த வீட்டையே குரு பார்க்குறாரு. அப்போ ஏழாவது வீடம் வந்து என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா உங்கள் ஸ்பௌஸ், அதாவது ஒரு கணவன் அல்லது மனைவியை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் உங்களுடைய லைக் பப்ளிக் அப்பியரன்ஸையும் வந்துட்டு ஏழாவது வீட்டை குறிக்குது. இந்த ஏழாவது வீட்டை வந்து இருக்கும்போது இத்தனை நாள் வீட்டில் இருந்த சிறு சிறு சச்சரவுகள் அதெல்லாம் நீங்கி ஒரு குடும்பம் வந்துட்டு ஒரு ஒற்றுமையான ஒரு சந்தோஷமான ஒரு கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேற்றுமை நீங்கிய நிலை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைப்பார். அது மூலிமா நீங்கள் உங்களுடைய தொழிலை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய பப்ளிக் இமேஜ் இத்தனை நாள் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான என்ன நம்மளுக்கு எல்லாரும் நம்மளை பற்றி தப்பாக நினைக்கிறாங்களோ அது மாதிரி ஒரு தாட் இருந்தவங்களுக்கு இந்த டைமில் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு எண்ணம் மறைஞ்சு உங்களுடைய பப்ளிக் இமேஜும் வந்துட்டு நல்லபடியாக இருக்கும். இது ஏழாவது வீட்டுக்கான ஒரு பொதுப்படையான பலன்கள். அப்புறம் வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு அவருடைய ஒன்பதாம் பார்வையாக அவருடைய ஒன்பதாவது இடத்தையே பார்க்குறாரு. அதாவது வந்து கும்ப கும்ப வீட்டை பார்க்குறாரு. கும்ப வீடு வந்து லக், அதாவது ஒன்பதாவது வீடு வந்துட்டு ஒரு fortune, prosperity, luck, long distance travel, தந்தை வழி, அப்புறம் இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறது மேற்படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற இடம் வந்து ஒன்பதாவது இடம். ஸோ மேற்படிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த சில பசங்க இந்த டைம் வந்துட்டு நீங்கள் மேற்படிப்புக்காக போகலாம். அதே மாதிரி தொலைதூர பயணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நீங்கள் இந்த டைமை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. அதே மாதிரி ஒன்பதாவது இடம் வந்து தந்தை வழி உறவுகள். தந்தை வழி உறவுகள் வந்துட்டு மேலும், அதாவது பிரிந்த உறவுகள் கூட வந்துட்டு கை கூடுவார்கள், சேருவ சேர டைமாக தான் நம்ம இதை பார்க்குறோம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெரியவங்க வந்து நாள்பட்ட இவங்க வந்துட்டு பில்கிரிம்ஸ் போகணுன்னு சொல்லிட்டு விருப்பப்படுறவங்க இந்த டைம் வந்து சமய பக்தி மா பக்தி மார்க்கத்தில் வந்து சமய வழிபாட்டு தலத்துக்கு வந்துட்டு செல்வது ஒரு உகந்த டைமாக நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. There is a negative aspects of Jupiter வந்துட்டு லக்னத்தில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக லக்னத்தில் வந்துட்டு ராசியில் ஐ மீன் ராசியில் வந்துட்டு குரு இருக்கிறது வந்துட்டு பொதுவாகவே ஜோதிட உலகத்தில் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான, ஏன்னா ஜென்மத்தில் குரு வந்தாவே பொதுப்படையான அவங்க அந்த செல்ஃபுக்கு வந்துட்டு ஒரு ஆசிலேட்டட் மைண்டடாக தான் இருப்பாங்க. அது ஏன்னா சில சமயத்தில் அவங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கையற்ற நிலையை வந்துட்டு அவங்களுக்கு க்ரியேட் பண்ணிடும். அவங்களுக்கு வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கும். எல்லா விஷயமும் ஒரு தடங்கள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு குரு கொடுப்பாரு. ஏன்னா இவர் ஏழாவது வீட்டுக்கு அதிபதியும் மற்றும் பத்தாவது வீட்டுக்கு அதிபதியும் லக்னத்திலே இருக்கிறதுனால, அதனால் உத்தியோகத்தில் சிறு சிறு சிரமங்கள் வந்துட்டு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஏழாவது வீடு வந்துட்டு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு அந்த வீட்டையே குரு பார்க்கறதுனால அதுக்கான பிரச்சனைகளை வந்துட்டு இப்போ அதை நிவர்த்தி பண்ணிடுவார். ஸோ தொழில் புரியவர்களுக்கு சிறு சிறு சிரமங்கள் கண்டிப்பாக இருக்கதா செய்யும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய செல்ஃப் டவுட்டு கொஞ்சம் இருக்கதா செய்யும். நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் உ உதாசீனப்படுத்திட்டு நீங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இது ஒரு நல்ல பேர்வாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். சனி பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாவது இடத்துல இருக்காரு. ஸோ அதனால் தொழில்முறை பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இட இடைப்பாடுகள், இடர்வுகள், அதை நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதில் ஒரு ப்ரிகாஷனரி இதுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சியை வந்துட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ராகு கேது பயிற்சிகள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துலையும் மற்றும் வந்து மூணாவது இடத்துல வந்து கேது இருக்காது. இந்த ரெண்டு இடமும் வந்துட்டு ராகு கேதுகளுக்கு ராசி படி வந்துட்டு ஒரு நல்ல இதுதான். ஏன்னா mithuna rasi க்கு வந்துட்டு யூஸ்வலாக வந்து ராகு கேதுகள் பெரிதாக ஒன்றும் கெடுதல் பண்ணுறது இல்லை. ஸோ அந்த முறையில் வந்துட்டு அங்கே அங்கே இருக்கிற ராகுவும் வந்து குருவும் மேலும் பார்க்குறாரு. ஸோ அதனால் தொலைதூர பயணங்களால் உங்களுக்கு வெற்றி வந்துட்டு அதனால் லாப மேன்மைகள் உங்களுடைய மிதுன ராசிக்கு கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். தன்னம்பிக்கையற்ற நிலையை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மேலும் நன்மை சேர் சேர்ப்பதாக தான் பார்க்கப்படுறோம். நன்றி நேயர்களே. மேலும் அடுத்த காணொலியில் வந்துட்டு அடுத்த ராசிக்கான ப குரு பயிற்சி பலன்களோட நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.